சண்டே அதுவுமா எங்கேயாவது சுத்த போகணுமெண்டு வீட்டில் இருக்கலாம எந்த கணவரோட சேர்ந்து போன இடம்தான் புல்மூட்டை. சண்டே அண்டு இவர் என்ன செய்தார், டெலிவரி பண்ணுறதுக்காக கொஞ்சம் பொருட்கள் எல்லாம் சேல்ஸ் பண்ணுற பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கடையில் கொடுக்க இருந்தது. அப்போ சண்டே நாங்களும் வீட்டை தானே சும்மா தானே இருக்கிறோமாண்டி இந்த உச்சி வெயிலுக்குள்ளே போக வலிக்கிட்ட இடம்தான் புல்மூட்டை. அங்கே வந்து அரிசி மலை பார்க்க போனாங்க. கொஞ்சம் ஜாலியாக இருந்தாலும் வெயில் வேறு. இனி என்ன செய்யற, அப்படியே சுற்றி வர இருக்கிற கடல் பாலம் அதெல்லாம் பார்த்து பார்த்து கொஞ்சம் ஜாலியாகவே போயிட்டு வந்தோம். அரிசி மலை அப்படின்னு சொன்னாலே அங்கே வந்து மூட்டை மூட்டையாக அரிசி எடுக்கலாம், மூட்டை மூட்டையாக அரிசி எடுக்கலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அங்கே வந்து இருக்கிற மணல் வந்து என்னது, அரிசி மாதிரி, நம்மளோட சம்பா அரிசி இருக்கല്ലോ அந்த ஷேப்பில் இருக்கும். அதனால தான் அந்த இடத்துக்கு அந்த கடற்கரைக்கு பேர் வந்து அரிசி மலை. அங்கே போய் அந்த மண்ணை அள்ளி பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி மாதிரி குட்டி குட்டியாக நல்ல வடிவான பொலிஷ் பண்ண அரிசி மாதிரியே அப்படியே இருக்கும். ஸோ இது வந்து நான் ஏற்கனவே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தேன். இப்போ திரும்ப அஞ்சு வருஷத்துக்கு பிறகு சண்டே அன்று தான் போனாங்க. ஸோ வாங்க போய் பார்க்கலாம். வெயில் தான், இனி என்ன செய்கிற. இப்போ தெரிகிற இந்த பாலம் தான் புல்மூட்டைக்கு உரிய, அதாவது புல்மூட்டைக்குள்ள வந்துட்டோம்ன்றதுக்கான ஒரு பாலம் தான் இந்த பாலம். இதை கடந்து அங்கால தான் அரிசிமலை இருக்கு. அரிசி மலைண்டா மலை வந்து அரிசியாக இருக்காது, வந்து அங்கே இருக்கிற மணல், கடற்கரை மணல் வந்து அரிசியாக இருக்கும். அதாவது வந்து அரிசி மாதிரி சம்பா அரிசி மாதிரி இருக்கிறதால தான் அந்த இடத்துக்கு வந்து அரிசி மலைன்னு பேர் வந்தது. ஸோ வாங்க போய் பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் அந்த அரிசி மலை போகிறதுக்குரிய வழி. நாங்கள் நேரத்தோட வரும்போது இப்படி இல்லை, ஒத்தையடி பாதை அப்படித்தான் இருந்தது. இப்போ வந்து ரோட்டெல்லாம் போட்டிருக்காங்க, போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்ன வாகனங்கள் உள்ள போக இயலாது. அது டோக்கி, அது பின்னாலேயே வருது. வாங்களேன்.
வெயிலுக்குள்ளே வந்த எங்களுக்கு வந்து இந்த துண்டால போகும்போது கொஞ்சம் கூலாக இருந்தது. ஏன்னாடா சுற்றி வர மரங்கள் நிறைய இருந்தது. ஒரு இயற்கையான ஒரு சூழலுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது. இங்கே வந்தீங்கன்னா தெரியும்.
எங்க போறீங்க? கைப்பிடிங்க. அப்ப ஏன் எங்களை விடல? டைம். ம் ஒரு இடத்தையும் விட்டு வைக்கல. கடற்கரை அங்க இருக்கு. கடற்கரைக்கு அதால போகணும். இதுதான் அரிசிமலை. நல்ல உச்சி வெயிலுக்குள்ள வந்திருக்கு. இங்க பாருங்க, என்ன மீன் இது? ஸ்லோவா இறங்கணும் அச்சு, சரியா? ஆமா, கவனம், ஓடக்கூடா, ஸ்லோவா, ஸ்லோ ஸ்லோ. தம்பிட்ட கெப்பை எடுத்துட்டு வந்திருக்கலாம், அதுக்கு தான் கெப்பையே கொண்டு வந்து. ஓய், ம்.